வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ரோக்ராம் இது ஒரு பசில். இந்த பசில் என்னன்னு பாருங்கள். பசில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை காயின்ஸ் இருக்குது, டிஸ்க்குன்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற காயின்ஸை எடுத்து எனக்கு இப்படி அவுட்புட், அதாவது கருப்பெல்லாம் ஒரு சைடு சேர்ந்துடணும், வெள்ளையெல்லாம் ஒரு சைடு இருக்கணும். இதை நம்ம எப்படி யோசிக்கிறது? இந்த மாதிரி பசிலை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம்? இதோடு சேர்ந்து அவங்க இதில் ஒரு கண்டிஷன் கொடுத்துட்றாங்க. என்ன கண்டிஷன் கொடுத்துட்றாங்கன்னா, ஒரு நேரத்தில் 2 டிஸ்க் மேலே, 2 காயின் மேலே இதில் கை வைக்கலாம். ஆனால் அது ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது, அட்ஜசண்ட்டாக இருக்கணும். இங்கே ஒரு காயின், இங்கே இன்னொரு ஒரு காயின், அப்படி 2 காயினில் வைக்கக்கூடாது. பக்கத்து பக்கத்து காயின்ஸில் நீங்கள் கை வைக்கணும்னா வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ முதல்ல இந்த ப்ரோக்ராமை நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி, எந்த ப்ரோக்ராமுமே பண்ணுறதுக்கு முன்னாடி அது எப்படிங்கிறத முதல்ல நம்ம செஞ்சு பார்க்கலாம். இப்போ 2 காயினில் கை வைக்கணுன்ட்டாங்க. கருப்பெல்லாம் ரைட் சைடு போகணும், வெள்ளையெல்லாம் லெஃப்ட் சைடு வரணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் முதல்ல என்ன பண்ணுறேன்னா, 2 காயினில் கை வைக்கலாம்னு சொல்லிட்டாங்க பாருங்க. இதை என்ன பண்ண போகிறோம்? இப்போ இந்த பிளாக் இங்கே வரட்டும். இப்போ நான் இதை எடுத்து இங்கே வச்சிட்றேன் பாருங்கள். இந்த பிளாக்கை எடுத்து இதை காப்பி பண்ணி இது இங்கே வரட்டும். இந்த ஒயிட் இருக்குல்ல, ஒயிட்டு இங்கே வரட்டும். இது ரெண்டையும் இடம் மாற்றியாச்சு. மீதி எல்லாம் அப்படியே இருக்குது, கரெக்டாக? இப்போ மீதி எல்லாம் அப்படியே இருக்குன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் இடம் மாற்றிட்டோமா, அதுக்கு அடுத்தது மீதி எல்லாத்தையும் அப்படியே இங்கே வரைஞ்சி வச்சுக்கலாமா? மீதி எல்லாத்தையும் இங்கே வச்சிட்றேன். இது எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு இதுக்கப்புறம் இந்த ஐடியா எப்படி இருக்குங்க வச்சுருவோம். ஏன்னா முதல்ல இந்த பசில் நமக்கு புரியணும். பசில் புரிஞ்சாதான் நம்ம இதை பண்ண முடியும். இப்போ ஒரு பிளாக் மட்டும் தன்னோட கரெக்டான இடத்துக்கு போயிருச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்கோம், கடைசி வேல்யூவையும் அதுக்கு முன்னாடி இருக்கிறதையும் ஸ்வாப்பிங் பண்ணியிருக்கோம். அப்படி தானே பேசணும். முதல்ல இது ரெண்டையும் பண்ணிடுறேன். முதல்ல இது ரெண்டையும் பண்ணிட்டேன், கரெக்டாக? இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுத்து ரெண்டை பண்ண போகிறேன். அப்போ இது ரெண்டையும் நான் ஸ்வாப் பண்ணுறேன். இது ரெண்டையும் ஸ்வாப் பண்ணாலும் ஸ்வாப் பண்ணலனாலும் ரெண்டுமே ஒயிட்டுங்கிறதுனால அப்படியே தான் இருக்க போகுது. அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறேன், அதுக்கடுத்து இதையும் இதையும் இடம் மாற்றுறேன். நல்லா பார்த்துக்கோங்க. முதல்ல இந்த ரெண்டையும் இடம் மாற்றணும், அடுத்தது இந்த ரெண்டையும் இடம் மாற்றணும், இப்போது இந்த ரெண்டையும் இடம் மாற்றுறோம். இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆமாம், செலெக்ஷன் சார்ட் இப்படி தான் பண்ணியிருப்பேன். இப்படி மாற்றுறது. அவங்க அதானே சொன்னாங்க, ஒரு நேரத்தில் 2 காயினை மாற்றிக்கலாம்னாங்கல்ல. அப்போ இது ரெண்டையும் இடம் மாற்றுறோம். அதுக்கடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம், அதுக்கடுத்து இது ரெண்டையும் இடம் மாற்ற போகிறோம். இது ரெண்டையும் இடம் மாற்றிடுவோமா? இது ரெண்டையும் இடம் மாற்றினாலும் மாற்றலைனாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ முதல்ல இதுவும் இதுவும், அடுத்தது இதுவும் இதுவும், அதாவது இதுவும் இதுவும், அடுத்தது இதுவும் இதுவும், அடுத்தது இதுவும் இதுவும், அதுக்கு அடுத்தது இது ரெண்டையும் இடம் மாற்ற போகிறோம். இதையும் பாருங்க, இதை இங்கே கொண்டு வருவோம், இதை இங்கே கொண்டு வருவோம். இதுதானே சொன்னாங்க, பக்கத்தில் பக்கத்தில் மாற்றிக்கலாம்னாங்கல்ல, மாற்றியாச்சு. அடுத்து இந்த ஒயிட்டு ஒயிட்டையும் இடம் மாற்றினா அப்படியே தான் இருக்கும், பார்க்குறதுக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. அடுத்து இது ரெண்டையும் இடம் மாற்றோம். இப்போ என்ன நடந்திருக்கு, ஒரு காயின் தன்னோட கரெக்டான இடத்துக்கு.
அப்போ இதை எனக்கு ப்ரோக்ராமாக யோசிக்க தெரியுமா? யோசிக்க முடியுமே. இப்போ நான் இதை ஒரு அரேவாக வச்சுக்கிட்டுமா? ஒரு இன்டீஜர் அரே ஏஆர்னு வச்சு பாருங்கள். நான் வந்து நம்பர்லாம் வைக்கிறேன். 1 0 1 0, அதாவது கருப்புக்கு 1ன்னு வெள்ளைக்கு 0ன்னு வச்சு 1 0 அப்படின்னு வச்சுருவோம். அப்போ இந்த அரேவோட லென்த் நமக்கு தெரியும், கரெக்டாக? 0 1 2 7, இந்த அரேவோட லென்த்து 8. 0லேருந்து 7th position வருது. முதல்ல என்ன பண்ணுறீங்க? முதல்ல டெம்பில் நல்லா பாருங்கள். டெம்பில் ஏஆர் ஆஃப் 7 எடுத்து வைக்க. ஏஆர் ஆஃப் 7 இருக்கிற இடத்துல ஏஆர் ஆஃப் 6 எடுத்து வைக்கிறீங்க. இது ரெண்டையும் இடம் மாற்றினதை சொல்கிறேன். ஏஆர் ஆஃப் 6 இருக்கிற இடத்துல ஏஆர் ஆஃப் 6 இருக்கிற இடத்துல டெம்பை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஜோடி இவங்க ரெண்டு பேரும் இதுவும் இடம் மாறினது. அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? அதுக்கு அடுத்தது இன்டீஜர் டெம்பில் ஏஆர் ஆஃப் 6 எடுத்து வச்சுக்கணும். இப்போ அடுத்தது ஏஆர் ஆஃப் 6ஐயும் இப்போ 0 1 2 3 4 5 6 7ன்னா 6ஐயும் 7ஐயும் மாற்றினீங்க. அடுத்து 5ஐயும் 6ஐயும் இடம் மாற்றணும், கரெக்டாக? அப்படி ஏஆர் ஆஃப் 6 எடுத்து வச்சுக்கணும். அப்போ ஏஆர் ஆஃப் 6 இருக்கிற இடத்துல பாருங்கள் ஏஆர் ஆஃப் 5 எடுத்து வச்சிருக்கோம். ஏஆர் ஆஃப் 5 இருக்கிற இடத்துல டெம்போட வேல்யூவை வச்சுருவோம். அவ்வளோதான். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? ஏஆர் ஆஃப் 5ஐயும் 4ஐயும் இடம். கிட்டத்தட்ட நீங்கள் இந்த செலெக்ஷன் சார்ட் இதே தான் பண்ணியிருப்பீங்க. சின்ன வேல்யூவை கண்டுபிடிச்சி இடம் மாற்றிருப்பீங்க. இல்லை பபுள் சார்ட் இதே ஐடியா பண்ணியிருப்பீங்க. தெரியலனாலும் நீங்கள் இதை பண்ணலாம். அடுத்தது பாருங்கள், ஏஆர் ஆஃப் 5 எடுத்துக்கிறேன். ஏஆர் ஆஃப் 5 இருக்கிற இடத்துல ஏஆர் ஆஃப் 4 எடுத்துகிட்டு போய் ஏஆர் ஆஃப் 4 இருக்கிற இடத்துல டெம்பை கொண்டு போய் வைப்போம். அவ்வளோதான். அப்போ இதே மாதிரி எப்படி 7ஐயும் 6ஐயும், 6ஐயும் 5ஐயும், 5ஐயும் 4ஐயும், 4 3 3 2 2 1 1 0, கரெக்டாக? அப்போது 7ல் ஆரம்பித்து 1 வரைக்கும், 7லேருந்து 1 வரைக்கும் நான் ஒரு லூப் எழுதிக்கிட்டால் போதுமா? இத்தனை தடவை பண்ணுறதுக்கு பதிலாக, கரெக்டாக? அப்போ நான் இதே ஒரு லூப்பாக இங்கே எழுதலாமா? இன்டீஜர் அரே வச்சுக்கிறேன். AR equals to 1, 0 1 0 கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஒரு லூப் எழுத போகிறோம். R e equals to AR dot length minus 1, அதானே 7, லென்த் 8 தானே, 7 AR dot length minus 1, I should be greater than 0, I minus இப்படி கொடுத்துக்கலாமா? கொடுத்துட்டு இங்கே ஒரு லூப் எழுதுகிறேன். இந்த இடத்துல என்ன? Integer temp equals to AR of கரெக்டா? AR of I கரெக்டா? AR of I minus 1 equals to இதுதானே எழுதியிருக்கோம். இங்கே பாருங்கள், AR of I எடுத்து டெம்பிள் எடுத்து வச்சுக்கிட்டோம். AR of ஐயில் AR of I minus 1 தூக்கி வச்சுட்டோம். AR of I minus 1 இருக்கிற இடத்துல டெம்பை தூக்கி வச்சுட்டோம். இப்படி வச்சுட்டு முன்னாடி ஒரு தடவை இந்த ஃபார் லூப்பை பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். For integer I I less plus plus இந்த ஃபார் லூப்பை பிரிண்ட் பண்ணி AR of ஐ அப்படின்னு இதை பிரிண்ட் பண்ணி ஒரு லைன் ஸ்பேஸ் கொடுப்போம். அதுக்கப்புறமா ஒரு தடவை பிரிண்ட் பண்ணி பார்ப்போமா எப்படி வருதுன்னு. முதல்ல 1 0 1 0 1 0 1 0 0 1 0 1 0 1 0. இப்போ என்ன நடந்துருச்சு? அவங்க எத்தனை கேட்டாங்க? 4 பிளாக்கை இந்த பக்கம் கொண்டு போய், இப்போ எத்தனை பிளாக்கை கொண்டு போய் ஒரு பிளாக்கை கொண்டு போய். அப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இதை விட்டுருங்க. இதை விட்டுட்டு இந்த ரெண்டையும் இடம் மாற்றுங்க. அப்போ இந்த ரெண்டையும் இடம் மாற்றினா எப்படி மாறும் பாருங்க. நான் இதுலேயே மாற்றி காட்டுறேன். இந்த ரெண்டையும் இடம் மாற்றினா இவர் எங்கே போயிடுவார், இவர் எங்கே போயிடுவார், இவர் எங்கே போயிடுவார். 2 பேர் இடம் மாறிட்டாங்க. திரும்ப இவர் ரெண்டையும் இடம் மாற்றுங்க. அதனால் மாற்றலைன்னா இருக்கும். இவங்க 2 பேரும் இடம், திரும்ப இவங்க 2 பேரையும் இடம் மாற்றுங்க. அதே இதை திரும்ப திரும்ப பண்ண, திரும்ப இவங்க 2 பேரையும் இடம் மாற்றுங்க, இவங்க 2 பேரையும் இடம் மாற்றுங்க. அதுக்கப்புறமா இவங்க 2 பேரையும் இடம் மாற்றுங்க. அதுக்கப்புறமா இவங்க 2 பேரையும் இடம். இப்போ என்ன நடந்திருக்கு? 2 இது தன்னோட கரெக்டான இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ நான் இதே ஃபார் லூப்பை எடுத்து வச்சுட்டு பாருங்கள், ஐ மைனஸ் 1 கொடுத்துருக்கேன்ல, கரெக்டாக முன்னாடி பிரிண்ட் இதே ஃபார் லூப்பை எடுத்து வச்சுட்டு இன்னொரு தடவை இதை பண்ணலாம். எதுலேருந்து ஆரம்பிக்கணும்? AR dot length 2லேருந்து ஆரம்பிக்கணும். ஏன் ஒன்றை விட்டுட்டு தானே ஆரம்பிக்கிறோம். அதனால் AR dot length 2லேருந்து ஆரம்பிச்சு இப்போ அவுட்புட் என்னென்னு பார்ப்போம். 2 நம்பர் கரெக்டான இடத்துக்கு போயிட்டா. அடுத்து என்ன பண்ணலாம்? அடுத்தது பாருங்கள், அப்போ இது ரெண்டும் கரெக்டான இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ இதை விட்டுறலாமா? இவங்க 2 பேரையும் இடம் மாற்றலாமா? அப்படியே நீங்கள் அந்த சார்ட்டிங் பார்த்த ஃபீலே இருக்கும். அடுத்தது இவங்க 2 பேரையும் இடம் மாற்றுங்க. அடுத்து இவங்க 2 பேரையும் இடம் மாற்று. மீதி இருக்கிற ஆளுங்களை இடம் மாற்றினாலும் மாற்றினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். வேணும்னா மாற்றி வச்சு. அப்போ இப்போ கடைசி 2 நம்பரை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி இடம் மாற்றோம். கரெக்டாக? அப்போ நான் இதே ஃபார் லூப்பை திரும்ப எடுத்து எழுதிட்டு, இதே ஃபார் லூப்பை எடுத்து எழுதிட்டு AR dot length minus 3 வரைக்கும் பண்ணலாம். இப்போ அவுட்புட் பாருங்கள், 3 நம்பர் கரெக்டான இடத்துக்கு வந்து, இன்னும் ஒன்றே ஒன்று தான், 3 நம்பர் வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல இருந்து ஆரம்பிப்போம்.
இப்போ எது வரைக்கும் 4லேருந்து ஆரம்பிக்கணும், கரெக்டாக? AR dot length 8. நான் இதே ஃபார் லூப்பை திரும்ப எடுத்து எழுதிக்கலாம். லென்த் -4 கொடுத்துக்கலாமா? 4 கொடுத்துட்டு இதோட அவுட்புட் பார்க்கலாமா? அவ்வளோதான், அவங்க கேட்ட அவுட்புட்டை கொண்டு வந்து. இப்போ என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள், 4 ஃபார் லூப் எழுதியிருக்கோம். இப்போ நான் இந்த 4 ஃபார் லூப் எழுதுனதுக்கு பதிலாக 4 ஃபார் லூப் தேவையில்லை. என்ன வித்தியாசம்? ஒவ்வொரு 2 3 4 4 தானே வித்தியாசம். அப்போ நான் இதுக்கு மேலே ஒரு ஃபார் லூப் எழுதி j equals to 1, j less than equals to 4, j plus ப்ளஸ்னு ஒன்று எழுதிட்டு இந்த இடத்துல ஜேன்னு மாற்றி 1 2 3 4 தானே வேணும். நான் இந்த இடத்துல ஜேன்னு மாற்றி இதை ஒரே நெஸ்டட் ஃபாராக இதை எழுதி 4 ஃபார் லூப் எழுதுறேன். ஒரு ஃபார் லூப் ஒரு நெஸ்டட் ஃபார் போதுமா? ட்ரை பண்ணி பார்ப்போம். அவங்க கேட்ட அவுட்புட் வந்துருச்சா? அவ்வளோதான். இந்த பசில் ஒரு ஃபேமஸான பசில். தேடி பார்க்கலாம். என் டிஸ்க் அப்படிங்கிறது இமேஜஸ் இதுதான் அவங்க கேட்ட புரிஞ்சிருக்கும்.